ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, எங்கள் மத்தியிலே அசைவாடுகிற தேவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரத்தக்கதாக இந்த நாளிலே கர்த்தர் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளுக்குரிய ஆண்டவரே ஸ்தோத்திரம், தேவனுடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா. நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் எங்கள் மத்தியிலே செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்வீராக ஆண்டவரே, தடைகளை மாற்றுவீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு நல்ல ஜெப ஆவியை தாரும். இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்க கிருபை தாரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்குரியதான நன்மைகளை எங்களுக்கு கையிலே தருகிறதற்கு தேவன் விருப்பமுள்ளவராய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் நாங்கள் உம்மை பிரதிபலிக்கத்தக்கதாக கிருபை தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஆண்டவரே, இன்னும் பெரிய காரியங்களை எங்கள் மத்தியிலே நீ செய்யுங்கப்பா, எங்களை கொண்டு நீங்க செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. என் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. Thank you Lord. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே வியாதியோடு பலவீனங்களோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் விடுவிப்பீராக. இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு கூட உம்மை ஆராதிக்கத்தக்கதாக ஆண்டவர் கிருபை தாரும் ஆண்டவரே. வியாதி பலவீனங்கள் இனி அவர்களை பாதிக்காதபடிக்கு ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். மனவேதனைகளோடு இருக்கிறவர்களை கர்த்தர் ஆறுதல் படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எந்தெந்த கஷ்டங்களின் நிமித்தமாய் நம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்க முடியாமல் தடுமாறுகிறார்களோ அந்த தடுமாற்றங்களை கர்த்தர் தாமே நீக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிக்க ஆண்டவர் உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அபிஷேகம் பெற்ற அத்தனை பேரும் நல்ல அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபித்து இந்த நாளிலே ஜெயம் பெறுகிற வாழ்க்கையை கண்டுகொள்ள ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஆண்டவரே, ஆலயத்தில் எப்பொழுதும் ஜெபங்கள் நடந்து கொண்டே இருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. பலர் வந்து ஜெபிக்க உதவி செய்யுங்க. கடந்த வாரங்களிலே புதிதாய் வந்தவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். அத்தனை பேரையும் கர்த்தர் விடுவீங்கப்பா. அத்தனை பேருக்கும் தேவையான விடுதலைகளை, சந்தோஷத்தை, ஆண்டவரே நிம்மதியை, இளைப்பாறுதலை, ஆண்டவரே உம்முடைய அப்பா அறிவை நீர் தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்மை இன்னும் மென்மேலும் அறிந்து கொள்ளுகிற கிருபையை தாரும் ஆண்டவரே. ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்தத்துக்கு மேல பரிசுத்தம் அடைய ஆண்டவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. ஆமென். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. எல்லாரும் சேர்ந்து இந்த நாளிலே நம்முடைய குடும்பங்களில் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறவர்களுக்காக ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுவோம். நம்முடைய சொந்தங்கள், நம்முடைய பிள்ளைகள், பெற்றோர் அல்லது கணவன் அல்லது மனைவி யாராயிருந்தாலும் ஆமென், அவர்கள் ரட்சிக்கப்படும்படியாய் ஜெபிப்போம். ஹalleluya. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ரட்சிக்கப்படாதவர்கள் அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட ஆண்டவர் கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஹalleluya. எல்லா விதமான ஆண்டவரே தடைகளையும் மாற்றுங்க ஆண்டவரே. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கை குறுகி போகவில்லை ராஜா. ஆண்டவரே, அப்படிப்பட்ட உம்முடைய கை எங்கள் குடும்பங்களில் ரட்சிக்கப்படாதோர் மேல் நீட்டப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு அவர்கள் மேல் உம்முடைய கரம் வைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த நாளிலே ஸ்தோத்திரம் நடக்கிறதான ஜெபங்கள், வீட்டு கூட்டங்கள், ஆமென், வீட்டு ஜெபங்கள், புதிய வீடு சந்திப்புகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஹalleluya. புதிய வீடுகள் ஆண்டவரே, புதிய வீட்டு கூட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. என் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம், ராஜாதி ராஜாவுக்கு ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எல்லா தடைகளும் மாறட்டும், எல்லா தடைகளும் மாறட்டும் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை தாரும் ஆண்டவரே, இந்த நாளுக்குரிய விடுதலைகளை தாரும் ஆண்டவரே, இந்த நாளுக்குரிய அற்புதங்களை கர்த்தர் செய்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் பாடுகிற பாடல், ஆண்டவரே கேட்கிற கர்த்தருடைய வார்த்தை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வல்ல பிரசன்னம் எங்களை நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் தெரிந்த பாடல், சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன். Praise Jesus. சேர்ந்து பாடுவோம். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. சிலுவையின் அன்பின் மறைவில், கிருபையின் இனிய நிழலில், சிலுவையின் அன்பின் மறைவில், கிருபையின் இனிய நிழலில், ஆத்துமனேசரின் அருகில், ஆத்துமனேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திழைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திழைப்பாரிடுவே. பாவ பார சுமையதால் சோர்ந்து தளர்ந்த என் ஜீவியமே, பாவ பார சுமையதால் சோர்ந்து தளர்ந்த என் ஜீவியமே, சிலுவை அண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கண்டதினால், சிலுவை அண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கண்டதினால், இழைப்படையாது மேலோக, இழைப்படையாது மேலோக, ஏகுவேன் பரந்தே வேக. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திழைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திழைப்பாரிடுவே. எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சே இயேசுவை சார்ந்து நிற்பே. எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சே இயேசுவை சார்ந்து நிற்பே. அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால், அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால், அலை மிக மோதிடும் அன்னாள், அலை மிக மோதிடும் அன்னாள், ஆறுதல் அளிப்பதாய் சொன்னார். சிலுவையின் நிழல் அனுதினமடியான் சாய்ந்திழைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திழைப்பாரிடுவே. இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன் இன்னல்கள் மறந்திடுவே. இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன் இன்னல்கள் மறந்திடுவே. திருமறையின் இசைநாதோ தேனிலும் இனிய வேதோ, திருமறையின் இசைநாதோ தேனிலும் இனிய வேதோ, தருமெனக்கானந்த சந்தோஷம், தருமெனக்கானந்த சந்தோஷம், தீர்க்கும் என் இதயத்தின் தோஷம். சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திழைப்பாரிடுவே. சிலுவையின் நிழலில் அனுதினமடியான் சாய்ந்திழைப்பாரிடுவே. ஹல்லேலூயா. எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் 9ஆம் வசனங்களை நாம் யாவரும் சேர்ந்து வாசிப்போம். 7ஆம் 8ஆம் 9ஆம் வசனங்கள். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் 9ஆம் வசனங்கள் சேர்ந்து வாசிப்போம். இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி, நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள். அல்லேலூயா. அருமையான இடத்திலே நாம் கவனிக்கிற ஒரு காரியம், இதுவரைக்கும் அருமையாய் நடந்து கொண்டு வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவா காலேப் மாத்திரமல்ல, இன்னும் 10 பேர் துர்ச்செய்தியை கொண்டு வந்தவர்களும் சேர்த்து டோட்டலா 12 பேர் கானான் தேசத்தை போய் வேவு பார்க்கிறதற்காக செல்லுகிறார்கள். அவர்கள் போய் வந்து சொன்ன வார்த்தைகளின் நிமித்தமாக ஜனங்கள் எல்லாரும் அழுது புலம்புகிறார்கள். ஐயோ, எகிப்து தேசத்திலே இருந்திருந்தால் உயிரோடையாவது இருந்திருக்கலாம். நாம் இப்படி கானானுக்கு செல்ல வேண்டும் என்று கிளம்பினபடியினால் இன்றைக்கு எதிரே இருக்கிறதான எதிர்ப்புகள் அல்லது மனிதர்கள் பெரியவர்களாக இருக்கிறார்கள், சவால்கள் பெரிதாயிருக்கிறது, என்னால் இதை தாக்குப்பிடிக்க முடியாது என்று சொல்லி அழுது புலம்புகிற ஒரு கூட்ட ஜனங்களை ஆண்டவர் இங்கே காண்பிக்கிறார். உடனடியாக யோசுவாவும் காலேபும் தேர்ந்த தேவபக்தி நிறைந்த தேவனுடைய சிந்தனை அல்லது பார்வையிலே இந்த உலகத்தை பார்க்க தெரிந்த யோசுவாவும் காலேபும் அவர்கள் உடனே தலையிட்டு சமஸ்த இஸ்ரவேல் சபையை நோக்கி சொல்லுகிறார்கள், நாங்கள் போய் வந்த தேசம் நல்ல தேசம். ஸ்தோத்திரம். அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம். ஆண்டவர் நம்மேல் பிரியமாய் இருக்கிறார் என்றால் அது நிச்சயமாய் நமக்கு தருவார். அந்த தேசத்தின் குடிகளுக்கு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிரே இருக்கிற அந்த சவால்களுக்கு, சேலஞ்சஸ்க்கு நீங்க பயப்பட வேண்டாம். ஏனென்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார்.
அந்த ஜனங்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. ஸ்தோத்திரம். நீங்க கவனிக்கிறோம், அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போயிற்று. இதற்கு பிறகுதான் தேவ ஜனங்கள் ஓரளவுக்கு ஆண்டவரிடத்தில் வருகிறார்கள். அதற்கு முன்பாக ஆண்டவர் செய்த காரியம், துர்ச்செய்தியை பரப்பின 10 பேரும் மரித்தே போனார்கள். துர்ச்செய்தியை பரப்பினவர்கள் மரித்தே போனார்கள். மரணத்தை தழுவினதை இந்த சபை கேட்ட பிறகு மௌனமாகிறது. ஆனால் ஆண்டவர் ஒன்றை செய்கிறார். ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையை நம்பாதபடியினால் ஒரு நாளுக்கு ஒரு வருஷம் வீதமாக 40 ஆண்டுகள் நடக்க வேண்டும் என்று வழியை மாற்றுகிறார். சில வேளைகளில் நம்முடைய விசுவாசத்தின் குறைவுகள், நாம் ஆண்டவரை நம்புகிற நம்பிக்கையில் ஏற்படுகிறதான குழப்பங்கள் அல்லது சோதனைகள், நாம் எளிதாய் அடைய வேண்டிய லக்கை அல்லது வெகு சீக்கிரமாய் அடைய வேண்டிய லக்கை தள்ளி போட வைக்கிறது. ஏனென்றால் நம்முடைய அவிசுவாசத்துக்கும் தேவனுடைய வழிக்கும் எவ்விதமான தொடர்பும் சம்பந்தமும் இல்லை. ஆண்டவர் எவ்வளவுக்கு எவ்வளவு உறுதியா நம்ம பிடிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவான காரியங்கள் நடக்கும். எப்பொழுது? துர்ச்செய்தி கேட்கும் பொழுதும், ஸ்தோத்திரம், மெடிக்கல் ரிப்போர்ட்ல துர்ச்செய்தி வரலாம், உறவினர்கள் துர்ச்செய்தியை சொல்லலாம், நம்முடைய பினான்சியல் ரிப்போர்ட் துர்ச்செய்தியை சொல்லலாம், அல்லது நம்முடைய எதிர்பார்ப்புகள் அல்லது ஜெபங்கள் பதில்கள் கிடைக்காமல் அது மாறாக நடந்து கொண்டிருக்கலாம். அதன் மத்தியிலும் ஆண்டவர் எதிர்பார்ப்பது கர்த்தரை நம்ப வேண்டும். அப்படி நம்பின பொழுது, ஸ்தோத்திரம், ஆண்டவர் அற்புதங்களை செய்ததை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த இடத்தில் இன்னும் சற்று ஆழமாய் பார்க்கும் பொழுது நிழல் என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. நிழல் என்றால் நமக்கு ஒரு பாதுகாப்பு அல்லது குளுமை இவைகளை குறிக்கிறதாக வேதத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக வசனங்களிலே நாம் பார்க்க முடியும். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வசனம் சங்கீதம் 91:1, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். நிழல், சர்வ வல்லவருடைய நிழல். ஸ்தோத்திரம். The shadow of the Almighty, அந்த சர்வ வல்லவருடைய நிழல், ஸ்தோத்திரம், எப்படி இருக்கும் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கும் பொழுது, அந்த நிழலில் தங்குகிறவன் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கப்படுகிறது மாத்திரமல்ல, பாதுகாக்கப்படுகிறதை வேதம் தெளிவாக எடுத்துரைக்கிறது. சங்கீதம் 121 ஸ்தோத்திரம் 1ஆம் வசனத்திலே நாம் கவனிக்கும் பொழுது, சங்கீதம் 121 1ஆம் வசனம், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். 5ஆம் வசனத்தில் பாருங்கள், கர்த்தர் உன்னை காக்கிறவர், அவர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். நான் ஏறெடுப்பது தேவனை என்றால் என்னை காக்கிறது அவருடைய நிழல். ஸ்தோத்திரம். Protection. He protects us by being right next to us. பக்கத்தில் இருந்து நம்மை பாதுகாக்கிறார். வலது பக்கத்தில் என்ற அர்த்தம் என்ன? மிக அருகாமையிலிருந்து நம்மை பாதுகாக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. ஏன்? ஆண்டவர் நம் பக்கத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். பக்கம் என்றால் என் பட்சமாயிருக்கிறார், எனக்கு ஆதரவாயிருக்கிறார். யார் எனக்கு எதிராக நிற்க முடியும்? ஸ்தோத்திரம். அந்த நிழல் பாதுகாக்கிற நிழல், நம்மை காக்கும் நிழல். ஸ்தோத்திரம். அவர்களை காத்த நிழல் இப்பொழுது இல்லை. இப்பொழுது நம்மை காக்கிற ஒரு நிழலை ஆண்டவர் அறிமுகப்படுத்துகிறார். அதுதான் அவருடைய பிரசன்னம். அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே 25ஆம் அதிகாரத்திலே 4ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, ஸ்தோத்திரம், ஏசாயா 25:4, கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமானீர். அல்லேலூயா. வெயிலுக்கு ஒதுங்கும் நிழல். வெயில் என்றால் இங்கே கஷ்டம் நிறைந்த, பாடுகள் நிறைந்த வாழ்க்கையை குறிப்பிடுகிறது. அந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஆஸ்வாசம், ஒரு ரெஸ்ட், ஒரு இளைப்பாறுதல் எங்கே கிடைக்கும்? தேவனிடத்தில் கிடைக்கும். அவரே நமக்கு நிழலாயிருக்கிறாராம். நாம் சில வேளைகளிலே, நீங்கள் இதை செய்திருக்கிறீர்களா என்று தெரியாது, சிறு குழந்தைகளாய் நம்முடைய பிள்ளைகள் இருக்கும் பொழுது வெயில் படக்கூடாதென்று நம்முடைய நிழலிலே அவர்களை நடத்தி செல்லுவோம். ஸ்தோத்திரம். எங்கேயாவது நின்றால் அவர்களை நம்முடைய நிழலில் வந்து நிற்கச் சொல்லுவோம். அந்த நிழல் படுகிற இடத்தில் அவர்கள் முகம் இருக்கும்படியாக அவர்களை திருப்பி நிறுத்துவோம்.
ஸ்தோத்திரம். காரணம் என்ன? நாம் அவ்வளவாய் அவர்களை நேசிக்கிறோம், அவர்களை பாதுகாக்க விரும்புகிறோம். அப்படியானால் தேவன் அதே போலவே நம்மை இன்றைக்கு பாதுகாக்க விரும்புகிறார். அவர் பாதுகாக்கும் பொழுது வியாதிகளிலிருந்து பாதுகாக்கிறார், விபத்துக்கள் ஆபத்து மோசங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறார், பாவங்கள் நம்மை ஆள ஒட்டாமல் நம்மை பாதுகாக்கிறார், சாபங்கள் நம்மை நெருங்கி விடாமல் நம்மை பாதுகாக்கிறார். ஸ்தோத்திரம். பாருங்கள், கொடூரமானவர்களின் சீறல், ஸ்தோத்திரம், மதிலை மோதி அடிக்கிற பெரு வெள்ளத்தை போல இருக்கையில், ஸ்தோத்திரம். அப்போ பெரு வெள்ளம் வந்தாலும் இந்த நிழல் இருந்தால் போதுமாம், இந்த நிழல் நம்மை பாதுகாக்குமாம். ஹல்லேலூயா. எவ்வளவு வேகமா எதிரி எழும்பினாலும் பயப்படாதீர்கள், ஆண்டவர் நமக்கு நிழலாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதே ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 6ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை, பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கு மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். நம்மை பாதுகாக்கிற ஒரு கூடாரம், ஒரு புரொடெக்ஷன். ஆண்டவர் எல்லா இடத்திலையும் தன்னை பாதுகாக்கிறவராக, தான் ஜனங்களை பாதுகாக்கிறவராக மாத்திரமல்ல, துணை நிற்கிறவராக, நம்மை கேர் பண்ணுகிறவராக, நம்மை பராமரிக்கிறவராக, ஸ்தோத்திரம், நமக்கு தேவையான ஆறுதலை கொடுக்கிறவராக வெளிப்படுகிறார். ரூத்தினுடைய வாழ்க்கையிலே மிக கடினமான சூழ்நிலை. நகோமி சொல்லுகிறாள், என்னை விட்டு போய்விடு. ஆனால் போவாசை ஆண்டவர் காண்பிக்கிறார். அங்கே அவளுக்கு ஒரு பாதுகாப்பை தருகிறார். ஸ்தோத்திரம். ஒருவேளை மனிதர்கள் நம்மை விட்டு போய்விட்டாலும் நமக்கென்ற ஒரு பாதுகாப்பை ஆண்டவர் இன்றைக்கு காலையில் வைத்திருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்திற்குள் கொண்டு சேர்ப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் அந்த நல்ல செய்தியை சொன்ன ஆண்டவருடைய வார்த்தையின்படி பேசின யோசுவாவையும் காலேபையும் அந்த நல்ல செய்தியின் தேசத்துக்கு உள்ளே அந்த நாளில் அவர்களை பிரவேசிக்க பண்ணினதை வேதம் சொல்லுகிறது. அதே போல இன்றைக்கு நற்செய்தியை சொல்லுவோம், ஆண்டவரை பற்றி பேசுவோம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் வைத்திருக்கிற பெரிய திட்டத்தை பற்றி நாம் பிறருக்கு சொல்லுவோம், அல்லது நம்ம வீடுகளிலே கலந்துரையாடுவோம். நம்மை பற்றி.